அலைகடல் கடந்து சென்றாலும் மலை போல் நினைவுகள் கலை மீதும் தாய் மடி மீதும். விலை போகா செல்வங்கள் அன்றோ அவை. வெற்றி மணிகளாய் அவைதனில் என்றும் ஒலிக்கட்டும் அவை. தமிழ் எங்கள் உயிருக்கு மேல்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
தாய்மண்ணில் வெற்றி நிலா முற்றம். வணக்கம் அன்பான வாசக பெருமக்களே மற்றும் எம்புறவுகளே. வெற்றிமணி பத்திரிகையின் முப்பதாவது ஆண்டு நிறைவு விழாவுக்கு நிறைந்த மனதுடன் மகிழ்வாக வந்திருக்கும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வெற்றிமணி பத்திரிகை குடும்பம் இனிய வணக்கத்தை கூறி வரவேற்கின்றது. வெற்றிமணி ஜெர்மனியில் முப்பது ஆண்டுகள் கடந்து ஒலித்தாலும் வெற்றிமணி தாயகத்தில் எழுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் தன் முதல் ஒளியை பரப்பியதை மறவாது வெற்றிமணி விழாவை இன்று தாய் மண்ணில் உங்கள் முன்னிலையிலே மகிழ்வாக கொண்டாட இருக்கின்றது. வெற்றி நிலா முற்றம் சிறக்க மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்ச்சிகளை நாம் ஆரம்பிப்போம். மங்கள விளக்கினை ஏற்ற ஜெர்மனி இடிஆர் வானொலி அதிபர் அகரம் சஞ்சிகை ஆசிரியர் தானா ரவீந்திரன் அவர்களின் அன்னை சின்னத்தங்கம் தர்மலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து முனைவர் மனோன்மணி சண்முகதாஸ், வெற்றிமணி லிமிடெட் யூகே முகாமையாளர் ஜெயபவானி சிவகுமாரன், விழா அமைப்பாளர் திருமதி ஜோ சாந்தி, ராஜா ராணி சேவை இல்ல அதிபர் திருமதி புளோரன்ஸ் ராணி இருதயராஜா, சமூக சேவையாளர் குரும்பசிட்டி போனா தங்கராசா, திருமதி லிங்கா ஜெயபாலன் முன்னாள் வெற்றிமணி சுவிஸ் பொறுப்பாளர், கவிஞர் தானா ஐங்கரன் மற்றும் புதுக்குடியிருப்பு கிராம அபிவிருத்தி அதிகாரி நிலாந்தி அருள் ஆகியோர்களை மங்கள விளக்கு ஏற்ற அன்பு கனிந்து அழைக்கின்றோம். வெற்றி மணியின் ஒளியும் தாயகத்தில் ஏற்றி வைத்த இவ்விளக்கின் சுடர் ஒளியும் உங்கள் ஒத்துழைப்பால் பல சமுத்திரங்களை கடந்து ஐரோப்பாவில் தமிழராகிய எங்கள் உள்ளத்தில் தனிப்பெரும் சக்தி பெற்றுள்ளது என்பதை இத்தருணத்திலே நாங்கள் கூறி மகிழ்கின்றோம்.
உன் பாசத்தின் ஓரத்தில் ஓர் மாணவனாய் நான் வாழ்ந்திருந்தேன். தேசத்தின்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியிலே முப்பது ஆண்டுகள் வெற்றிமணியை நடத்தி நிறைவுற்ற நிலையிலே அதனுடைய மகிழ்ச்சியை அதனோடு அன்று தொட்டு இன்று வரை இணைந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுடன் சேர்ந்து கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வை நடத்துவது மிகவும் சால பொருத்தம் என்ற நினைவோடு இங்கு வந்திருந்தேன். உண்மையில் தாய் மண்ணில் நாங்கள் அறிமுகமில்லாத எந்த இடத்துக்கு சென்றாலும் தமிழ் கலை என்ற உணர்வோடு கூடக்கூடிய மக்கள் இங்கே இருக்கின்றார்கள் என்பதை இந்த கூட்டம் எனக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்காக முதற்கண் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் அவர்களை அன்புடனும் நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். முப்பது ஆண்டுகள் என்பது நேற்று முந்தினால் இல்லையே, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்து நாங்கள் நினைக்க முடியாது. அதற்கு முந்தி அதற்கு முந்தி ஒரு இருபது ஆண்டுகளை யோசித்து பார்த்தால் மிகவும் ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த பத்திரிகை ஆரம்பித்தது. அதனை இது இவ்வளவு தூரம் நாம் அழைத்து வரக்கூடியதாக இருந்ததுக்கு காரணம் ஒன்று படைப்பாளிகள், வாசகர்கள், மற்றது இந்த பத்திரிகை நடத்துவதற்கு அனுசரணை அளித்த வர்த்தக நிறுவனங்கள். இந்த மூன்றும் இல்லை என்றால் இது சாத்தியமாயிருக்காது. அந்த மூன்றையும் சாத்தியப்படுத்திய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இனி இங்கே உரையாற்றுபவர்கள் வெற்றிமணியின் ஒவ்வொரு மணியாக உங்களுக்கு எடுத்துரைப்பார்கள். ஆகவே நான் அதிகம் நான் அதை பற்றி கூற வேண்டிய அவசியமில்லை. அடுத்ததாக எங்கள் ஊடகவியலாளர் திரு பாரதி ராசநாயகம் அவர்கள் தொடர்ந்து தனது பணியை செய்வார். அவர் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு அமைப்பார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் அன்புக்குரிய சிவகுமாரன் அண்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டிருக்கும் திரு திருமதி பேராசிரியர் மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களுக்கும், பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அன்புக்குரிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் மாற்றங்கள் என்பதுதான் மாறாது என்று சொல்வார்கள். ஊடகத்துறையை பொறுத்தவரையிலும் மாற்றங்கள் அவசியம். வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் வாசகர்களின் ரசனையில் அல்லது அவர்களுடைய தேவைகளில் ஏற்படக்கூடிய காலத்துக்கு ஏற்பட்ட ஏற்ற மாற்றங்கள் போன்றவற்றை கவனத்தில் எடுக்காமல் ஒரு ஊடகத்துறை செல்லுமாக இருந்தால் அந்த ஊடகத்துறை காணாமல் போய்விடும். அந்த வகையில் வெற்றிமணி காலத்திற்கு இணைந்து செல்கின்றது. அதனால்தான் நாடுகள் என்ற எல்லையை தாண்டி உயிர் துடிப்புடன் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழ் மக்களை மாதா மாதம் தவறாமல் நாடி வரக்கூடிய ஒரு பத்திரிகையாக இன்று வெற்றிமணி வளர்ந்திருக்கின்றது என்று கூறலாம். ஒரு பத்திரிகை என்பதற்கு மேலாக சமூக பொறுப்புடன் பல விடயங்களிலும் வெற்றிமணி கால் பதித்திருக்கின்றது. அதற்கு காரணமாக இருப்பவர் திரு சிவகுமாரன் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சிவகுமாரன் அவர்களுடைய அர்ப்பணிப்பு அவரது வேலையின் ஒவ்வொரு அம்சத்திலும் தெளிவாக தெரிகின்றது. பலதரப்பட்ட குரல்களுக்கு ஒரு தளத்தை அவர் வழங்கியிருக்கின்றார். மிக முக்கியமாக தமிழ் மொழியின் மொழியை உயிர்ப்புடன் வைத்திருப்பதற்கு அவர் தன்னுடைய இந்த பங்களிப்புகளை ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். பத்திரிகை என்பதற்கு அப்பால் நூல் வெளியீடு, குறும்பட தயாரிப்பது, குறும்படங்களை தயாரிப்பது என்பவற்றிலும் வெற்றிமணியின் கவனம் திரும்பியிருப்பது காலத்திற்கு தேவையான ஒரு முன்னேற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதேவேளை எமது சமூகத்துக்கும் தேவையான பல விடயங்களை இதன் மூலமாக அவர் முன்னெடுத்து வருகிறார் என்றுதான் நான் பார்க்கின்றேன். ஒரு சமூக பொறுப்புடன் இவற்றை அவர் செய்கின்றார். பத்திரிகையில் சாதித்திருப்பதைப் போல இவற்றிலும் சாதிக்கக்கூடிய ஆளுமையை கொண்ட ஒருவராகத்தான் சிவகுமாரன் அண்ணனை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சுமார் பத்து வருட காலமாக அவருடன் எனக்கு நெருக்கமான உறவு இருக்கின்றது. இதற்கு மேலாக இன்னும் பலவற்றை தமிழ் சமூகத்துக்கு அவர் செய்வதற்கான விருப்பத்தையும் அதற்கான அர்ப்பணிப்பையும் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பத்து வருட அவருடன் பழகிய அனுபவத்தின் மூலமாக என்னால் சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த இவற்றில், அதாவது அவர் கால் வைத்துள்ள இந்த புதிய துறைகளிலும் அவர் தொடர்ச்சியாக சாதனை படைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் வெற்றிமணி குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. மனோன்மணி சண்முகதாஸ் அவர்கள் அதனை நிகழ்த்த இருக்கின்றார்.
நிலாமுற்றத்தினுடைய தலைவர், பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், வெற்றிமணியினுடைய ஆசிரியர் திரு மு க சிவகுமாரன் அவர்கள் மற்றும் சபையினர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே இடத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற வகையிலே இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். குரும்பசிட்டி மண்ணிற்கென்று ஒரு கலை இலக்கிய பாரம்பரியம் இருக்கின்றது. ஈழகேசரி நாவண்ணா பொன்னையா, ரசிகமணி கனகசெந்திநாதன், கலைப்பேரரசு ஏற்றி பொன்னுத்துரை, கலாகேசரி ஆவண்ணா தம்பித்துரை, கவிநாயகர் கந்தவனம் என்கின்ற அந்த பட்டியலிலே குரும்பசிட்டி மண்ணினுடைய அடையாளத்திலே இன்று வெற்றிமணியும் சேர்ந்திருக்கின்றது என்பது இன்னொரு விதமான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தருணமாகவே உணர்கின்றேன். அந்த வகையில் இந்த வெற்றிமணி முப்பது ஆண்டுகளை சந்தித்து தன்னுடைய பக்க வடிவமைப்பிலும் சரி, கருவிலும் சரி, உருவிலும் சரி நவீன தொழில்நுட்பத்தை உள்வாங்கி இன்று இளம் தலைமுறையினர் விரும்பி படிக்கப்படுகின்ற வகையிலே அவற்றை ஆக்கி வெளியிட்டு கொண்டிருப்பது ஒரு கடினமான சூழலின் மத்தியிலே இவ்வாறான ஒரு படைப்பை ஆக்கி தொடர்ச்சியாக எமக்கு தந்து கொண்டிருப்பது பாராட்டக்கூடிய ஒன்று. அவருக்கு அவருடைய இந்த ஆக்கத்துக்கும் ஊக்கத்திற்கும் எங்களுடைய மண்ணினுடைய பின்புலமும் மண்ணிலே இருக்கின்ற பல எங்கள் இலக்கிய பாரம்பரியமும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அவர் தனது சிறு வயதிலே தந்தையாருக்கு இந்த வெற்றிமணி சஞ்சிகைக்காக ஆக்கங்களை எங்களுடைய அந்த இலக்கிய கர்த்தாக்களிடமிருந்து தேடிச் சென்று அவர்களின் வீட்டு படலைகளிலே மணி அடித்து அந்த ஆக்கங்களை சேகரித்த ஒருவராக அவர் செயற்பட்டிருக்கின்றார். அன்று அடித்த மணிதான் இன்று வெற்றிமணியாக ஜேர்மனியிலே மிளிந்து கொண்டு அது ஒரு வேறு வடிவத்திலே வெற்றிமணி வெற்றிமணியாகவே ஒலித்து கொண்டிருக்கின்றது என்பதை எங்களால் உணர முடிகின்றது.
கனிமொழியே, தனிமொழியே, கவின்மொழியே, புதுமொழியே, மதுமொழியே, பழமொழியே என்று கூறி தமிழ்த்தாயினுடைய பாதங்களை முதலிலே வணங்கிக் கொள்கிறேன். நிகழ்வினுடைய தலைவர் மதிப்பார்ந்த பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களே, இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ், திருமதி பேராசிரியர் மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களே, இந்த நிகழ்வின் கதாநாயகனாக இருக்கின்ற கண்ணன் எனப்படுகிற சிவகுமாரன் அவர்களே, அவையிலே இருக்கின்ற நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள். இன்று வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்ததற்கான காரணங்கள் சில உள்ளன. அதைத்தான் நான் சொல்லப் போகிறேன். ஒன்று, சிவகுமாரன் ஒரு மகாஜனன். நாங்கள் எல்லாம் மகாஜனாவிலே படித்தவர்கள். அது மிக ஒரு இறுக்கமான தொடர்பு. ஒரு மகாஜனனை கண்டால் எங்கிருந்து வருதுன்னு தெரியாமல் ஒரு சந்தோஷம் கொண்டு வரும் எங்களுக்கு. அப்படியான ஒரு பழைய மாணவர்களை கொண்ட கல்லூரி அது. அதே நேரத்திலே இன்னொரு முக்கியமான காரணி, எங்களை போன்ற மாணவர்களுக்கு இடையிலான ஒரு பெரிய பாலமாக இருந்தவர் எங்களுடைய பேராசான் சாப்போ கனக சபாபதி அவர்கள். அவர் ஒரு நல்ல எழுத்தாளர், மிகச்சிறந்த ஆசிரியர். நான் அவருடைய பெயரை சொல்லாத மேடைகள் இல்லை என்று சொல்லலாம். அதெல்லாம் அந்த அருமையெல்லாம் இப்பதான் விளங்குது. அப்ப இந்த பேராசானை எப்படி எனக்கு பிடிக்குமோ அவரிடம் படித்த எல்லோருக்கும் பிடிக்கும். வெற்றிமணி சிவகுமாரன் அவர்களுக்கும் கனகசபை மாஸ்டரன் எல்லாம் பிடிக்கும். அந்த ஒரு ஒற்றுமையும் தான். அவர் ஓவியர், நல்ல ஓவியர். எனக்கு ஓவியம் வராது, அவ்வளவு வரா, சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லலாம். என்றாலும் எங்களுக்கு இடையில் ஒரு வகையான உறவு, ஒரு நட்பு தொடர்ந்து இருந்து வருகிறதுக்கு இந்த பாலங்கள் காரணமாக இருந்திருக்கின்றன. ஆசிரியர்கள் அப்படியான பணியை செய்திருக்கிறார். இப்போ வெற்றிமணி இப்பொழுதும் சொன்னார், கதிரேசர் பிள்ளையினுடைய நாடகங்களை நடிக்கிறவர்களாக நாங்கள் இருந்த காலத்தில் அதற்கான பின்னணி ஓவியங்களை வரைகிற அந்த குழுவிலே தானும் இருப்பேன் என்று. அப்ப அந்த வகையில் எங்களுடைய நாடகங்களிலே அவர்கள் அந்த குழுவிலே ஒரு அங்கத்துவம், பெரிய அங்கத்துவம் வகித்திருக்கிறார். அதற்கு மேலாக இந்த கனகசபாபதி ஆசிரியர் அவர்களை பற்றி வந்தால், வெற்றிமணி என்னை கவர்ந்த காரணம் திரு கனகசபாபதி அவர்களுடைய கட்டுரைகள் என்று நான் தயங்காமல் சொல்லுவேன். அவருடைய கட்டுரை எப்பொழுது வரத் தொடங்கியதோ அப்பொழுது வெற்றிமணியை கட்டாயம் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு உந்தல் எனக்குள்ளே வந்தது. உதாரணமாக அவர் திறவுகோல் ஒரு விண்ணாணம் என்ற ஒரு தொடரை அதில் எழுதி வந்தார். அது பேரை பார்த்தா விண்ணாணம் என்று இருக்கு, ஆனால் உள்ளுக்கு வாசித்து பார்த்தால் மிகச்சிறந்த விஞ்ஞான கட்டுரைகள், நல்ல நகைச்சுவை உணர்வோடு அவர் கனடாவில் இருந்து எழுதுவதை வெற்றிமணி ஆசிரியர் ஒரு மாணவன் என்ற முறையிலே நன்கு பயன்படுத்தி கொண்டார் என்று நான் சொல்லுவேன். அந்த இது ஒரு விண்ணாணம் என்ற அந்த நூல் பிறகு வெற்றிமணியாலே பதிப்பிக்கப்பட்டது.